இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இன்னைக்கு முதலமைச்சர் கடலூரில் நடந்த விழாவில் அப்பா அப்படின்ற ஆப்பை வெளியிட்டாரு. இந்த அப்பா ஆப்ல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த ஆப் அனைத்து பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கூட்டமைப்பு அப்படின்றதுடைய சுருக்கம் தான் அப்பா. இதை வெளியிட்டிருக்கிறது கூட பெற்றோர் ஆசிரியர் சங்கம் தான் வெளியிட்டிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் சார்பாக வந்து இதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு. மொத்தமாக 1.25 கோடி மாணவர்களுடைய முழு தகவல்கள் இந்த ஆப்ல இருக்க போகுது. சரி, இந்த ஆப்ல எந்தெந்த ஸ்கூலுடைய விவரங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அரசு பள்ளி, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி, மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், சிபிஎஸ்இ நடத்தக்கூடிய தனியார் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள், அரசு அதாவது மத்திய அரசு நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள், அவங்களுடைய இதெல்லாம் இதில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வனத்துறை, அப்புறம் பிற துறைகள் நடத்தக்கூடிய பள்ளிகள், அந்த டேட்டாஸும் இதில் வந்துடும். இது போக என்னென்ன தகவல்கள் இதில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா, ஒரு மாணவ மாணவியனுடைய பெயர், அவருடைய முகவரி, அவர் என்ன வகுப்பு படிக்கிறாரு, என்ன படிப்பு படிக்கிறாரு, என்ன பாடப்பிரிவு படிக்கிறாரு அப்படின்ற தகவல், அப்புறம் எந்த ஸ்கூல்ல படிக்கிறாரு, இதுக்கு முன்னாடி எந்தெந்த ஸ்கூல்ல என்னென்ன வகுப்புகள் படிச்சிருக்காரு, என்னென்ன பாடங்கள் படிச்சிருக்காரு அப்படின்ற தகவல் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த மாணவருடைய கற்றல் திறன் எப்படி இருக்கு, அந்த மாணவர் பிற மாணவர்களோடு எப்படி இருக்காரு, மாணவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்ற விவரங்களும் இதுல இருக்கும். மாணவர் மேலே ஏதாவது புகார் இருந்தது அப்படின்னா அந்த புகார்களும் இருக்கும். ஒட்டு மொத்தமா ஒரு மாணவர் பற்றின ஜாதகமே இதுல இருக்கும். சரி, இதுல வேறு என்னென்ன இருக்காது அப்படின்னா, இந்த ஆப்ல புகார் தெரிவிக்கக்கூடிய வசதி இருக்காது அப்படின்றாங்க. குறிப்பா இதை வந்து பெற்றோர்கள் மட்டுமே பாஸ்வேர்டு மூலமா பார்ப்பதற்கான வசதி செய்யப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இந்த ஆப் கூடிய விரைவில், அதாவது 20 நாள்ல பிளே ஸ்டோருக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பெற்றோர்கள் இதை டவுன்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய பாஸ்வேர்டு மூலமா அவங்க தங்களுடைய குழந்தைகளை பற்றின எல்லா தகவல்களையும் இந்த ஆப்லேயே பார்த்துக்கலாம்.